நேற்று நள்ளிரவு ஒரு 12, 12:30 மணி இருக்கும். என் வீட்டு கதவை தட்டி ஒருத்தங்க வந்து ஒரு காற்றில் வந்து ஒரு வித்தியாசமான ஸ்மெல்லு வருது, கண்ணெரிச்சல் ஏற்படுது, பல பேர் மயக்கம் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. உடனடியாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் எழுப்பி விட்டுட்டு நீங்கள் இந்த இடத்த விட்டு தள்ளி எங்கேயாவது போயிடலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் சந்தேகப்பட்டு நான் வெளியில் வந்து பார்க்கும்போது என் தெருவே வந்து கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்குது. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டை விட்டு போட்டது போட்டபடி உயிரை காப்பாற்றினா போதும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக எல்லாருமே விரைந்து போயிட்டு இருக்கிறாங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரியல. என்ன நடக்குதுன்னு கேட்கும்போது நம்மளுக்கே உணர முடியுது, ஒரு வித்தியாசமான ஒரு துர்நாற்றம் காற்றில் வீசுது அப்படிங்கிறது நம்மளை உணர முடியுது. அங்கே பல வயசானவங்க குழந்தைங்க சிரமப்படுறாங்க. குழந்தைகளையெல்லாம் தூக்கிட்டு பெரியவங்கெல்லாம் அந்த இடத்த விட்டு எவ்வளவு விரைவாக போக முடியுமோ அவ்வளோ விரைவாக நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. உடனடியாக நானும் என் வீட்டுக்கு வந்து என் வீட்டில் இருந்தவங்கள என் குழந்தைகளை எல்லாத்தையும் எழுப்பி விட்டேன். என் குழந்தைகளெல்லாம் எழுப்பி விட்டேன். என் பசங்க எணிக்கிறதுக்கு சிரமப்பட்டாங்க. என் குழந்தைகளை எழுப்ப முடியல. எல்லாத்தையும் தூக்கி தோளில் போட்டுட்டு அங்கிருந்து உடனடியாக நானும் விரைந்து அவங்க கூடவே நகர்ந்து போகிறதுக்காக ஓடிட்டே இருக்கேன். ஒரு இடம் வந்தது. அந்த இடத்துல ஒரு பேருந்து வருது. அந்த பேருந்தில் ஏற்கனவே வயதானவங்க, குழந்தைங்க, மயக்க நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த பேருந்தில் இருந்தாங்க. அந்த பேருந்தில் நானும் ஏறி பயணம் செய்யலான்னு ஏறினேன். என்னால் ஏற முடியல. என் குழந்தைகளெல்லாம் ஏற்றி விட்டுட்டேன். ஏற்றி விட்டதுக்கப்புறம் நான் ஏறுவதற்கு முயற்சி செய்யும் போது எனக்கு ஒரு மாதிரி வயிறெல்லாம் பிரட்டி வாந்தி வந்துருச்சு. அந்த இடத்துலையே வாந்தி எடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த பேருந்தில் என்னை ஏற்றிருக்கிறாங்க. நான் மருத்துவமனைக்கு வந்திருக்கிறேன். விடிஞ்சு பார்த்தா மருத்துவமனையில் இருக்குது. இந்த சம்பவம் நடந்தது வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த பாட்டிக்கு,
நைட்டுப்பா நாங்கள் 12 மணிக்கு தூங்கிட்டு இருந்தோம். தூங்கிட்டு இருக்கும்போது இல்லாமல் ஒரு ஒரு வீட்லேயே வந்து சத்தம் கேட்குது. சத்தம் கேட்கும்போது எங்கள் பொண்ணு ஓடியாந்து எங்கள் வீட்டில் கதவை தட்டி சீக்கிரம் எழுந்துங்க சீக்கிரம் எழுந்துங்கன்னு வந்துச்சு. என்னன்னு கேட்டால் ஏதோ ஒரு வாசனை வருது, சீக்கிரம் எழுந்துங்கன்னு. புள்ள குட்டிலாம் தூக்குறோம் தூக்குறோம் எழுந்து தூங்க மாட்டுச்சு, எழுந்த மாட்டுதுங்க.
அந்த அம்மாவுக்கு இவங்களுடைய மகள் தான் வந்து பக்கத்தில் இருந்த மகள் தான் வந்து உடனடியாக 12, 12:30 மணிக்கு இவங்களை உஷார்படுத்தி எச்சரிக்கை செய்து அந்த இடத்த விட்டு நகர்த்தி கூப்பிட்டு வந்திருக்காங்க. இது வந்து நேற்றைய தினம் எண்ணூரில் நடந்த சம்பவம். ஒரு எண்ணூரில் ஒரு ஃபேக்ட்ரியிலிருந்து அம்மோனியா அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் கசிஞ்சு அந்த கசிவினால் ஏற்பட்ட பாதிப்புனால அந்த சுற்று வட்டாரத்தில் இருந்த பல பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்குது, கண்ணெரிச்சல் ஏற்பட்டிருக்குது, வயிறெல்லாம் குமட்டி வாந்தி வந்திருக்குது, அவங்களுக்கு இருமல் அந்த மாதிரி உபாதைகள், பல உபாதைகள், தலை சுற்றுற மாதிரியெல்லாம் ஏற்பட்டு மூச்சே விட முடியாமல் கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இதுதான் அந்த சம்பவம். அதுதான் இந்த அம்மா விளக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எண்ணூரில் ஒரு குறிப்பிட்ட ஃபேக்ட்ரியில் கடல்ல இருந்து வரக்கூடிய ஒரு குழாய் வழியாக அமோனியா அப்படிங்கிற ஒரு கெமிக்கலை அதை நகர்த்தும் போது, இறக்குமதி பண்ணும்பொழுது ஏற்பட்ட இந்த கசிவு தான் இதற்கு காரணம், இதற்கு இந்த மூச்சு திணறலுக்கு, இந்த பரபரப்புக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
அரசு தரப்பிலிருந்து அந்த நிறுவனத்தை தற்காலிகமாக மூடணும்னு சொல்லி மூடியிருக்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள், அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாருமே இன்னைக்கு பெரிய அளவில் போராட்டம் பண்ணி இல்லை இல்லை அதை நிரந்தரமாகவே மூடணும், இதை மூடுவதற்காக நாங்கள் பல முறை போராட்டம் பண்ணியிருக்கோம், ஆனால் எந்த போராட்டத்தையும் அரசு செவி கொடுத்து கேட்கவே இல்லை. இந்த முறையாவது சுதாரிச்சுட்டு அரசு இதை மூடணும். ஏன்னா இரவுல தூங்கும் பொழுது நாங்கள் அடுத்த நாள் உயிரோட எந்திரிப்போங்கிற உத்தரவாதத்தை அரசாங்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை, ஒரு கோரிக்கையை அரசு முன்னால் வச்சு இன்னைக்கு பல ஊர் மக்கள், பல கிராம மக்கள், எண்ணூரை சுற்றி இருக்கக்கூடிய பல பேர் போராடிட்டு இருக்கிறாங்க, மீனவர்கள் உட்பட.
இது வரைக்கும் எங்களை யாரும் வந்து என்னன்னு கூட பார்க்கல. ஓட்டு கேட்க மட்டும் எல்லாருமே வருவாங்க. இந்த கட்சி அந்த கட்சின்னு எல்லா கட்சியில இருந்தும் வராங்க இல்லையா? ஏன் எங்களுக்காக இப்போ இத்தனை ஊர் இங்க கூடி உக்காந்துருக்கோம்னாக்கா எங்களுக்காக ஏன் யாருமே குரல் கொடுக்கறதுக்கு வரவே இல்லையே? எதனால?
இந்த போராட்ட களத்துக்கோ அல்லது பாதிக்கப்பட்ட மக்களையோ நான் பேசிட்டு இருக்கிற இந்த நொடி வரைக்கும் அரசு தரப்புலேருந்து யாருமே வந்து பார்க்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. விரைவாக வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறதை நம்புவோம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த விஷவாயு தாக்குதல், விஷவாயு கசிவு அப்படின்னாலே எடுத்த உடனே நம்மளுக்கு போகக்கூடிய மைண்ட் எங்கன்னா போபால் விஷவாயு தான் போகும். கிட்டத்தட்ட ஒரு 3000க்கும் மேற்பட்ட உயிர் பலி ஏற்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே உலக அரங்கிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷவாயு கசிவு தாக்குதலாக, விஷவாயு கசிவுனால் ஏற்பட்ட உயிரிழப்பாக அதுதான் இருக்கும். இரவுல தூங்க போன அத்தனை உயிர்களும் போயிருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். அதை நம்மளால் மறக்கவே முடியாது. எந்த கெமிக்கல் ஃபேக்டரியிலிருந்து, எந்த இடத்துல இருந்து, எந்த தொழிற்சாலையிலிருந்து ஒரு விஷவாயு கசிவு ஏற்பட்டாலும் நம்மளுக்கு உடனடியாக நினைவுக்கு வர்றது அதுதான். சமீபத்தில் கூட விசாகப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு இடத்துல, ஆந்திரா விசாகப்பட்டினத்தில் எல்ஜி கெமிக்கல் ஃபேக்டரியிலேருந்து ஒரு விஷவாயு ஒரு 40 நாள் லாக்டவுனுக்கு அப்புறம் அதை திறக்கும்போது அங்கிருந்து ஏற்பட்ட ஒரு விஷவாயு ரோட்டில் நடந்து போனவங்கெல்லாம் தொப்பு தொப்புன்னு விழுந்தது. தண்ணீருக்காக மக்கள் இயங்குனது, அங்கேயும் மயக்கம், கண்ணெரிச்சல், வாந்தி இந்த மாதிரியான உபாதைகளெல்லாம் ஏற்பட்டது. எல்லாத்தையும் தாண்டி ஒரு 11 உயிர்கள் பலியான சம்பவம் நம்மெல்லாம் பார்த்துருப்போம், 2020 நடந்தது. இதே போல் கொஞ்சம் ஏமாந்துருந்தோம் அப்படின்னா சென்னை எண்ணூர்லையும் இந்த சம்பவம் நடந்திருக்கும். பல உயிர்கள் பலியாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருந்திருக்கும். மக்கள் உஷாரானாங்க, அதனால தப்பிச்சாங்க. மக்கள் அல்லது காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கலாம், அல்லது அந்த ஃபேக்ட்ரியை வந்து இதை உடனடியாக கவனித்து இதை வந்து எங்கன்னு பார்த்து சரி செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் எங்கே இதை வந்து சரி செஞ்சாங்க நமக்கு இன்னும் முழு விவரம் வரல. அதே போல் எங்கே தவறு நடந்தது அப்படிங்கிற முழு விவரமும் வரல. அதெல்லாம் வந்து இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன். மக்களுடைய கோரிக்கை என்னன்னு பார்க்கும்போது, பொதுவாக இந்த இடத்துல போராட்டம் பண்ணக்கூடிய எல்லாருமே வைக்கக்கூடிய கோரிக்கை, ஏற்கனவே அந்த நிறுவனத்தினால பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு.
இதுக்கு முன்னாடி ஒருத்தர் செத்துட்டாரு, நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணோம். ஸ்ட்ரைக் பண்ணப்போ ஊர் ஜனத்தையே மொத்தமாக கூட்டு போயிட்டு வேலூர் ஜெயிலில் வச்சாங்க. இது வந்து ஊருக்கு சப்போர்ட்டான இது இல்லை, கம்பெனிக்கு தான். இது இந்த சைடு சுற்றி காவல்துறை நிறுத்திருக்காங்க, அண்ணனே காவல்துறை நிறுத்திருக்காங்க, இன்னானே காவல்துறை நிறுத்திருக்காங்க. இது வந்து மக்களுக்கான அரசு கிடையாது. இப்போ இந்நேரத்துக்கு வந்து இந்த இவ்வளோ மக்கள் பாதிப்பு இல்லை, இங்கே வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஒரு அரசியல்வாதியும் இங்கே யாரும் வரல இன்னும். இது வரைக்கும் கம்பெனி நிர்வாகமாக வந்து இங்கே வந்து யாருமே வந்து பேசல, இது வரைக்கும் யாருமே வந்து பேசல.
இங்க இருக்க ஜென்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே கிட்னி
இப்போ நாங்கள் வந்து இது வரைக்கும் வாழ்ந்துட்டோம், நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் வாழ்ந்துட்டோம்.
லிவர் ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்கு.
இதுக்கப்புறம் வர தலைமுறையாவது நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் எனக்கு உடம்பு முடியல, இருமல் ரொம்ப தொண்டை கட்டிட்டு இருக்கு. முடியாதனால என் மக்கள் அடுத்த வர மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்கோசம் நான் இங்கே உட்காந்து
இங்க பாருங்க, நாங்க எத்தனை எத்தனை ஆபரேஷன், எத்தனை இது பாருங்க. இங்க இருக்கவங்க நுரையீரல் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் எல்லா ஜென்ஸுங்களுக்கும் இருக்கு.
எனக்கு வந்து ஏகப்பட்ட ஆபரேஷன் பண்ணி இருக்குது.
எல்லா நீங்க எல்லாருக்கும் டெஸ்ட் எடுங்க.
32 வயசுல சாவறான் இந்த புகையினால. 40 50 வயசு 60 வயசு வாழக்கூடியவன் 30 வயசு 32 வயசுல ஹார்ட் அட்டாக்ல சாவறான் இந்த புகையை சுவாசினால.
ஒரு தலைமுறையே வந்து அந்த நிறுவனத்தினால பல விதமான பிரச்சனைகளுக்கு ஆளாகியிருக்கும். இங்கே பல பேருக்கு கிட்னி ஆப்ரேஷன் பண்ணப்பட்டிருக்கு, இங்கே பல பேருக்கு மூச்சுக்குழாய் அடைப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால பல பேர் மருத்துவமனைகளுக்கு சென்று பல விதமான நோய்களுக்கு ஆளாகி பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம். அதனால இதை தற்காலிகமாக இல்லை, அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து நிரந்தரமாக மூடணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறாங்க. இப்போ அரசுக்கு நம்மளும் வைக்க வேண்டிய கோரிக்கை என்னன்னா, இந்த நாட்டுக்கு நம்ம அதாவது குறிப்பாகவே எந்த ஃபேக்ட்ரியும் வேண்டாம், கத்தியில் சொன்ன வசனம் தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஃபேக்ட்ரி வேண்டான்னு சொல்லலை, அந்த ஃபேக்ட்ரினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளே இல்லாத ஒரு ஃபேக்ட்ரியை உருவாக்குங்க, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்குங்கன்னா நம்மளும் கோரிக்கை வைக்க முடியும். வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒருவேளை இந்த பாதிப்பு வந்து மக்கள் அந்த இடத்த சுதாரிக்காமல் இருந்தாலோ அல்லது காவல் அந்த நடவடிக்கை எடுத்து அந்த நிறுவனம் சுதாரிக்காமல் இருந்திருந்தாலோ ஏதாவது மிகப்பெரிய உயிர் சேதம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா, ஏன்னா கற்பனையே பண்ண முடியல, மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு 12, 12:30 மணிக்கு உங்களை வந்து ஒருத்தர் கதவை தட்டி ஒரு விஷவாயு காற்றில் ஒரு ஸ்மெல்லு வருது, எந்திரிச்சு போங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்திரிச்சு போக தயாராகிட்டீங்க, ஆனால் அந்த காற்றில் எங்கேருந்து உங்களுக்கு அந்த கெமிக்கல் ஸ்மெல்லு வருதுன்னு தெரியல. இப்போ எந்த திசையிலேருந்து வருதுன்னு தெரிஞ்சால் தானே அதுக்கு ஆப்போசிட் திசையில் நம்ம செல்ல முடியும். ஆனால் அது எந்த திசையிலேருந்து வருதுன்னே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எந்த திசையை நோக்கி ஓடுவீங்க? அதுவே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா எண்ணூர் முழுக்கவே பல தொழிற்சாலைகள் இருக்குது. நீங்கள் எந்த தொழிற்சாலையை விட்டு நகர்ந்து போவீங்க? ஒரு கிழக்குலேருந்து போகிறீங்களா, மேற்கில் ஒரு தொழிற்சாலை இருக்கும், இங்கிருந்து வருதா இங்கிருந்து வருதான்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் எந்த திசையை நோக்கி ஓடுவீங்க? உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த தொழிற்சாலையிலேருந்து தான் அந்த விஷவாயு கசிவு ஏற்படுது, இங்கிருந்து நம்ம நகரணும் அப்படின்னா சரி. ஆனால் உங்களுக்கு தெரியல, தெரியாத போது நீங்கள் எங்கே ஓடுவீங்க? ஒருவேளை அந்த விஷவாயு நோக்கியே ஓடிட்டீங்கன்னா அதுவும் நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி எதுவுமே நடக்காமல் நேற்றைய தினம் தப்பிச்சிட்டோம். இறைவனுடைய அருளால் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனாலும் 36 பேருக்கு அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. இது குணமாயிட்டாங்க, தற்சமயம் நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கணும், அவங்களுக்கு பூர்ண குணம் அடையணும்னு சொல்லி நம்மளும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். ஆனால் ஒருவேளை ஏதாவது அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னா ஒரு உயிர் 10 உயிர் போயிருந்தாலும் பொறுப்பு யார் எடுத்துக்குவா? இந்த ஒரு அலட்சியம், எங்கேயோ நடக்கிற ஒரு அலட்சியத்தினால இந்த டிசம்பர் 1ஆம் தேதி பெய்த அந்த மழையில் எல்லா இடங்கள்லையும் சென்னை முழுக்க பல இடங்கள்ல தண்ணீர் தான் இருந்தது.
எண்ணூரில் மட்டும்தான் எண்ணெய் இருந்துச்சு. அப்போ அங்கே மட்டும் என்ன எண்ணெய் மழையாக பெஞ்சுது? கச்சா எண்ணெய் மழையாக பெஞ்சுது? கிடையாது. அங்கே ஏதோ ஒரு இடங்கள்ல ஏதோ ஒரு ஃபேக்ட்ரியில் நடந்த ஒரு அலட்சியம், ஒரு நம்ம அவங்க வாய்ப்பு தேடிட்டு இருந்தாங்க. எப்படா இந்த கசிவு, இந்த கழிவு எண்ணெய்களை வந்து வெளியில் கொண்டு போகிறதுன்னு அவங்க சந்தர்ப்பம் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மழை வந்தது. அந்த நேரமாக பார்த்து தங்களுடைய சுயநலத்துக்காக பொதுமக்கள் யார் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் வந்து அதை வெளியேற்றிடலாம், நம்மளுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லி வெளியேற்றிருக்காங்களே, அதற்கு அந்த அனுமதியை கொடுத்து இதை வந்து சரி செஞ்சிடலாம், பிரச்சனையாகும் சரி செஞ்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது பாருங்க, ஒரு திமிர் இருக்குது பாருங்க. அது யாருனால வந்தது? தொழிற்சாலைகள் அப்படின்னால அரசாங்கம் முழு சப்போர்ட் பண்ணும், இவங்களை வந்து அரசாங்கம் பாதுகாக்கும். ஸ்டெர்லைட்டில், தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டில் அந்த நிரந்தரமாக மூடணும்னு சொன்னதுக்கு பிறகும் அதை திறந்தே ஆகணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. முயற்சி நடந்துகிட்டே இருக்குது, உள்ள வேலை நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி அவ்வளோ உயிர்கள் பலியாகி அவ்வளோ போராட்டங்கள் நடந்தும் அங்கே நடக்குது அப்படின்னா அதே போல் ஒரு நிலை தான் இங்கே எண்ணூர்லேயும் இருக்கும் அப்படிங்கிறதான் இங்கே பெரும்பாலான மக்களுடைய கேள்விகளாக இருக்குது. எண்ணூரில் ஏற்பட்ட எண்ணெய் கசிவில் வந்து மக்கள் இன்னும் முழுசாக மீளலை. அதுலேயே வந்து பல நாட்களாகும், பல மாதங்களாகும். ஏன்னா ஒரு மழை தண்ணீர்னா வடிஞ்சிருச்சு அப்படின்னா தொடச்சி விட்டால் போயிடும். ஆயில் வந்து அப்படி போகாது. அது வந்து ஒரு 6 மாத காலமோ ஒரு வருட காலமோ அது அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ இப்படி ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா எண்ணூர் மக்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை இரவுல தூங்க போகிறோம் அப்படின்னா அடுத்த நாள் உயிரோட கண் விழிப்போம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை யார் கொடுப்பா அப்படிங்கிற கேள்வியை மக்கள் வச்சுருக்காங்க. ஒன்று, எண்ணூரில் எங்கள் ஊர் இருக்கணும், இல்லைன்னா அந்த நிறுவனம் இருக்கணும் அப்படிங்கிறதான் பெரும்பாலான மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அரசாங்கம் உடனடியாக அரசாங்கத்துக்கு ஒரு நல்லது நடந்திருக்குன்னு தான் நினைக்கணும். ஏன்னா எந்தெந்த நிறுவனங்கள் மக்களுக்கு எதிராக அரசுக்கு எதிராக செயல்படுது அப்படிங்கிறது ஒரு மழையும் அதை தொடர்ந்து வந்து இந்த கசிவும் காமிச்சிருக்கு. எல்லா நிறுவனங்களையும், தமிழ்நாட்டில் உள்ள மொத்த நிறுவனங்களையும் ஒரு அலசி ஆராய்ஞ்சு ஒரு சர்வே பண்ணி ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இதனால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, இருக்காது அப்படிங்கிற ஒரு உறுதியான ஒரு சர்டிஃபைடாக கொடுக்கணும் அப்படிங்கிறதான் பெரும்பாலான மக்களுடைய கோரிக்கையாக இந்த நேரத்தில் இருக்கணும். எண்ணூரில் மட்டும் இல்லை, எண்ணூரை தாண்டி எங்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க ஃபேக்ட்ரி இருக்கோ அத்தனை ஃபேக்ட்ரிலையும் எங்கேயுமே வாயு கசிவு ஏற்படாது, அதாவது விஷவாயு கசிவு, நச்சு கசிவுகள் ஏற்படாது அப்படிங்கிற உத்தரவாதத்தை மக்களுக்கு அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்குது. இரவில் தூங்கும் பொழுது கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, திருச்சியாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லாத ஒரு கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடி எங்கேயா இருந்தாலும் சரி, இங்கே வந்து இருக்கிற ஃபேக்ட்ரினால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற உத்தரவாதத்தை அரசு கொடுக்கணும். அப்படியே பாதிப்பு இருக்கிற ஒரு நிறுவனங்களாக இருக்குமே ஆனால் அந்த நிறுவனங்களை நிரந்தரமாக மூடணும். இது எண்ணூரில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க நடக்கணும். அதுக்காகத்தான் இந்த கோரிக்கைகளும் இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம நிலைப்பாடு. உங்கள் கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி.